வணக்கம் நேயர்களே, உங்களுடைய முதலீடு தொடர்பான, சேமிப்பு தொடர்பான உங்களுடைய பல்வேறு சந்தேகங்களுக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கும் விடையளிக்கும் நேரலை நிகழ்ச்சியான வணிகம் வசப்படும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக பங்குச்சந்தை மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட், இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் பாலிசிகள் போன்ற பல்வேறு விதமான முதலீடுகளில் நேயர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து வரும், முதலீட்டாளர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து வரும் திரு Thillai Mahenthiran அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறார். உங்களுடைய சந்தேகங்களை, கேள்விகளை மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் இன்சூரன்ஸ், மெடிக்ளைம், பங்குச்சந்தை போன்ற பல்வேறு தொடர்பான கேள்விகளை நீங்கள் அவரிடம் கேட்கலாம். இந்த நிகழ்ச்சியும் பாருங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கேள்விகளாகவும் நீங்கள் எழுப்புங்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சாதாரணமாக பொருள் இல்லாத இல்லாதவருக்கு இந்த உலகம் இல்லை என்று சொல்வார்கள். அதிலும் இந்த உலகத்திலே வந்து இன்றைக்கு இது ஒரு பொருள் சார்ந்த உலகம்னு சொல்லலாம் எடுத்துக்கொண்டால் அந்த காலத்து.
சரி.
ஆகவே இன்றைக்கு ம மக்கள் என்ன நினைக்கிறார்கள் வந்து சாதாரணமாக தங்களுடைய வருவாயில் ஒரு பகுதியை சேமிக்க வேண்டும்.
கரெக்ட்.
அந்த சேமிப்பு பன்மடங்காக பெருகவும் வேண்டும். ஏனென்றால் இன்ஃப்ளேஷன், பணவீக்கம், இதனோடெல்லாம் போட்டியை போட வேண்டும் உங்களுக்கு வந்து இல்லையா? இப்படியெல்லாம் இருக்கும்போது இப்போ இந்த பங்குச்சந்தையின் பக்கமாக பல பேருடைய கவனம் திரும்பி இருக்கிறது. சாதாரணமாக அந்த ட்ரெடிஷ்னலாக, பாரம்பரியமாக இந்த வங்கியில் சேமிப்பு, நிரந்தர வைப்பு, ரெக்கரிங் டெபாசிட், இந்த கட்டங்களை எல்லாம் தாண்டி இந்த பங்குச்சந்தையின் பக்கமாக பலருடைய கவனம் நாடி இருக்கிறது.
திரும்பி இருக்கு.
அந்த ஆனாலும் சிலருக்கு அந்த ஒரு தயக்கம் இருக்கிறது. அந்த பங்குச்சந்தை என்றால் நம்முடைய ஒட்டுமொத்தமாக அதை இழந்து விடுவோமோ என்ற தயக்கம் எல்லாம் இருக்கும்.
ஒரு
அப்படிப்பட்ட ஒரு தொடக்க முதலீட்டாளருக்கு அல்லது முதலீடு செய்ய மனதில் விருப்பம் இருப்பவர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய ஆலோசனை என்ன?
பொதுவாக வந்து பங்குச்சந்தைங்கிறதுனால எல்லாருமே வந்து இது வந்து ஒரு ரிஸ்கான விஷயம், போட்டால் பணம் வந்து முழுவதும் போயிடும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தினால இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பங்குச்சந்தை போயிட்டு ஒரு விழிப்புணர்வு இருந்தால் கூட மொத்த மக்கள் தொகையில் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு மூணு பர்சன்ட் தான் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது எப்பவுமே வந்து பங்குச்சந்தைக்கு வருவதற்கு முன்னாடி நம்மளால் எவ்வளவு சேமிப்பில் வந்து எவ்வளவு வந்து பங்குச்சந்தையில் முதலீடு பண்ண முடியும் அப்படிங்கிறத அரைவ் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து எவ்வளவு நம்மளால் நஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியும், எவ்வளவு லாபம் வந்தால் நம்மளால் போதுங்கிற ஒரு மனநிலையோட எடுக்கக்கூடிய தகுதியும் இருக்கும். ஏன்னா சில டைமில் என்ன ஆகும் அப்படின்னா நல்ல லாபம் இருக்கும், ஆனால் எடுக்காமல் அப்படியே வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த சென்டிமெண்டலாக அதை விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில். அதே மாதிரி நஷ்டம் வரும்போதும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை இருந்ததுன்னா அதை தவிர்த்துக்கலாம். மூணாவதாக பார்க்கும்போது டிஸ்கவுண்ட்டு, அதாவது வந்து பங்குச்சந்தை வந்து எல்லா நேரங்களிலும் ஒரே மா மாதிரி இருக்காது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பங்குகள்லாம் டிஸ்கவுண்ட் ரேட்டில் இருக்கும். பொதுவாக வந்து மக்கள் வந்து சந்தையில் வாங்கக்கூடிய டிவி, ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது டிஸ்கவுண்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்து வாங்குவாங்க. அதே இது பங்கு சந்தைக்கு வரும்போது அதை கவனிக்கிறதில்ல. ஸோ அந்த மாதிரி நமக்குள்ளே ஒரு டார்கெட்டை வச்சுட்டு எப்போ வந்து இந்த பங்கு வந்து நம்ம எதிர்பார்த்த விலையோட குறைஞ்சிருக்கு, இது சரியான நேரம் அப்படின்னு பார்த்து வாங்கினாங்கன்னா ஒரு நல்ல லாபத்தை எடுக்க முடியும்.
தொடக்கத்தில் வந்து அவருடைய முதலீட்டு அளவை ஒரு சிறிய அளவிலிருந்து தொடங்குவதுங்கிறது பாதுகாப்பு பாதுகாப்பாக இருக்கும்.
அப்போ தொடங்குறது ஒரு பாதுகாப்பான. ஆமாம்.
ஒரு அழைப்பாளர் காத்திருக்கிறார், அவரை சந்திப்போம். வணக்கம், வணிக வசப்படும்.
வணக்கம், நான் பொள்ளாச்சியிலிருந்து திருமலைசாமி பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார்.
என் பேர் திருமலைசாமி,
சொல்லுங்க திருமலைசாமி,
நான் பொள்ளாச்சியிலேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்க.
இப்போ நான் I C I C I Prudential life stage R P ஆர்பின்ற ஒரு பாலிசி ஒரு டூ தௌசண்ட் செவனில் நான் அதை எடுத்துக்கிட்டேன்.
ம் ம்
இயர்லி ப்ரீமியம் கட்டக்கூடிய பாலிசி, இயர்லி ஒன் லேக், அதாவது நைன்டி சிக்ஸ் தௌசண்ட் சம்திங் கட்டக்கூடிய பாலிசி.
ம்
அது த்ரீ டைம்ஸ் நான் த்ரீ இயர்ஸ் கட்டிட்டேன்.
ம்
இப்போ நான் வந்து இதை வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ம்
எதன்
மெச்சூரிட்டி த்ரீ இயர்ஸ் கட்டினா போதும்னு சொன்னாங்க. இப்போ நான் அதை எடுத்தால் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது சார் வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா, சஜஷன் பண்ண முடியுமா?
இப்போ வந்து எதனால நீங்கள் எடுக்கிறீங்க? அதான் தெரியும்.
இப்போ த்ரீ இயர்ஸ் மினிமம் நீங்கள் கட்டினா போதுங்க அப்படின்னாங்க.
ஆ சரி
இப்போ ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஃபைவ் இயர்ஸ் மினிமம் நீங்கள் வெயிட் பண்ணி எடுத்தால் மேலே பெனிஃபிட் கிடைக்குங்கன்னாங்க.
சரி. அதில் வந்து ப்ரீமியம் எவ்வளோ நாளைக்கு?
இப்போ ஒரு அவசர ஒரு செலவுனால நான் இப்போ எடுக்கக்கூடிய இப்போ எடுக்கலாங்களா? அது என்ன பெனிஃபிட் இருக்குமா சார்?
பொதுவாகவே இதை போன்ற பாலிசிகள் வந்து உங்களுக்கு மூன்று ஆண்டுகளில் எடுக்கும்போது அதனுடைய பிடித்தங்கள் அதெல்லாம் போக வந்து உங்களுக்கு பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. இருந்தாலும் நீங்கள் பிரீமியம் தொகை எவ்வளோ செலுத்திட்டு வரீங்க?
சரிங்க, Ninety six thousand something வருதுங்க sir.
one lakh
Okay okay sir. அதில் வந்து இப்போ உங்களுக்கு அடுத்து இப்போ நிபுணர் அதுக்கான விளக்கத்தை சொல்லுவார். நீங்கள் எப்பொழுது அதை எடுத்தாலும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும்.
பொதுவாக வந்து இந்த எந்த ஒரு எலிப் திட்டமாலும் சரி, எந்த ஒரு காப்பீட்டு திட்டமாக இருந்தாலும் சரி, குறைந்தது மூன்று ஆண்டுகள், அதாவது கடந்த நவம்பருக்கு முன்னாடி எடுத்த பாலிசினா மூன்று ஆண்டுகள். இப்போ நீங்கள் எலிப் திட்டத்தில் சேர்ந்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் குறைந்தது கட்டணம். அது வந்து ஒரு குறைந்த கால இது. ஆனால் பாலிசியில் வந்து ப்ரீமியம் பேயிங் டேர்ம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ஸோ அந்த காலம் கட்ட வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரீமியம் செலுத்தினீங்கன்னா ஒரு லாபத்தை சந்தி அடைய முடியும். எதனால் அப்படிங்கிறது பார்க்கும்போது முதல் மூன்று ஆண்டுகள் வந்து அந்த கட்டணங்கள், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ், அலோகேஷன் சார்ஜஸ் மற்றும் மார்க்கெட்டிங் சார்ஜஸ், ஏஜென்ட்ஸ் கமிஷன், இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால அது கழித்து மீதம் போகமான தொகையை தான் வந்து அவங்க முதலீடு செய்கிறாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு எலிப் திட்டமாக இருந்தாலும் மூன்று ஆண்டுகளில் வந்து லாபகரமாக இருக்காது. அதுவும் நீங்கள் மூன்று ஆண்டுகள் கழித்து சரண்டர் செய்யும் போது சரண்டர் சார்ஜஸ்ங்கிற வந்து அந்த கட்டணமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த நிலைமையில வந்து நீங்கள் வந்து அந்த கம்பெனியை அணுகி இப்போ என்ன வேல்யூ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கட்டின பணத்தை விட குறைவாகத்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னை பொறுத்தவரை என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் தொடர்ந்து கட்டுறது நல்லது. அப்படி த கட்ட முடியாத தவிர்க்க முடியாத காரணத்தினால உங்களை கட்ட முடியல அப்படின்னா அதை சரண்டர் பண்ணிட்டு மற்ற ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற திட்டங்களில் முதலீடு செய்தது ஒரு நல்ல இதுவாக இருக்கும்.
நிச்சயமாக அது இப்போ இப்பொழுது குறைந்தபட்சமே ஐந்து ஆண்டுகள் என்பது தொட்டு இனிமே அதற்கான அவசியம் இனி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்காது இல்லையா உங்களுக்கு வந்து.
எந்த ஆமாம், கரெக்ட்.
அடுத்த அழைப்பாளரை அழைக்கிறோம். வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
ம் சொல்லுங்க.
இது பஜாஜ் அலையன்ஸில் நான் மூணு வருஷம் பத்து பத்தாயிரம் கட்டுற மாதிரி போட்டேங்க.
ம் சொ
ஃபஸ்ட்டு வருஷம் ஆறாயிரம் ரூபாய், நாலாயிரம் ஆறாயிரம் ரூபாய் இதாக நாலாயிரம் ரூபாய் இதாக இது பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ ரெண்டாவது வருஷம் பத்து பத்து ரூபா கட்டிட்டு அது இது பண்ணிட்டாங்க. அது வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, பஜாஜ் அலையன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு என்ன ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் கிடைக்கும்னு சொன்னாங்க. இப்போ அதுக்கு அது கிடைக்காது, அது சரிப்பட்டு வராது, அது LIC யில் போட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல எனக்கு. அது விளக்கம் சொல்லிங்கன்னா பரவாயில்ல.
நீங்கள் எத்தனை வருஷம் கட்டியிருக்கீங்க?
மூணு வருஷம் கட்டணும் சார். மூணு வருஷம் கட்ட சொன்னால் மூணு வருஷம் கட்டணும் சார்.
ம் சரி சரி. இப்பொழுது வந்து உங்களுக்கு வந்து அந்த நிறுவனங்களை பொறுத்தவரை உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்பொழுது வந்து பார்த்தா இன்சூரன்ஸ் எல்லாம் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது உங்களுக்கு வந்து. அதனால் பொதுத்துறை சார்ந்த நிறுவனம் அல்லது தனியார் துறை சார்ந்த நிறுவனம் என்ற பாகுபாடெல்லாம் இப்பொழுது கிடையாது உங்களுக்கு வந்து.
Okay sir.
இருந்தாலும் உங்களுடைய கேள்விக்கு நிபுணர் பதில் சொல்வார்.
ஆ நீங்கள் கேட்டது முதல் கேள்வி மாதிரி தான் இதுவும் ஒரு எலிப் திட்டம் தான். இதில் வந்து சார் சொன்ன மாதிரி ஐஆர்டிஏ வந்து இதை ரெகுலேட் பண்ணுறாங்க. எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் பரவாயில்லை, பஜாஜ் அலையன்ஸோ LIC யாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டுத்துலையுமே வந்து உங்களுக்கு இது போன்ற திட்டங்கள் இருக்கின்றன. மூன்று ஆண்டுகள் கட்டிட்டு நீங்கள் வந்து முப்பது லட்சம் கிடைக்கும், இருபது லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து அந்த திட்டத்தின்படி பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் பிரீமியம் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினாதான் வந்து அவங்க வந்து கடந்த கால ரிட்டர்னை கம்பேர் பண்ணி இப்போ வந்து முப்பது லட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வருங்காலங்களில் இதே போன்ற சாத்தியக்கூறுகள் இருந்தால் வாய்ப்புகள் இருக்கிறது தவிர கண்டிப்பாக முப்பது லட்சம் இருபது லட்சம் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நீங்கள் பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் தொடர்ந்து பிரீமியம் செலுத்தும் போது உங்களுக்கு வந்து பங்கு சந்தையின் போக்கும் வந்து பதினைந்து பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் காம்பவுண்டட் ஆனுவலைஸ் ரிட்டர்ன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால பத்து லட்சம் பதினஞ்சு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதனால தொடர்ந்து கட்டுங்க. கம்பெனியை பொறுத்தவரையிலும் எந்த சந்தேகமும் இல்லை.
இது சில முகவர்கள் கொடுக்கின்ற சில அந்த சில வழிகாட்டுதல்கள்னால இவங்க இது மாதிரி கொஞ்சம் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
அதாவது கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக, அதாவது இன்சூரன்ஸ் துறை தனியார் மயமாக்கல் பட்ட பிறகு இந்த இலிப் திட்டங்கள் வந்து தவறுதலாக சந்தைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம், தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது.
ம் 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 ம்
ஸோ அதாவது மூணு ஆண்டுகள் பிரீமியம் செலுத்தினா போதும் அப்படிங்கிறது ஒரு எமர்ஜென்சி.
ம்
அதாவது தே கட்ட முடியல அப்படின்னா நம்மளால எடுத்துக்கலாம். ஆனால் அதில் பிரீமியம் பேயிங் டேர்ம், அதாவது ஐம்பது ஆண்டு காலம் LIC யோட திட்டங்களை கொடுத்தா கூட மூன்று ஆண்டுகளில் பாலிசி சரண்டர் பண்ணலாம்.
ம் ம்
ஆனால் அந்த அந்த அப்போ வந்து யாரும் அதை சொல்லலை.
அதான்.
பட் இப்போ வந்து விற்கும் போதே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து மூணு வருஷத்தில் பணத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால மக்களுடைய மனநிலை அந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு ஏற்பட்டது.
ஆனால் அதில் அதில் வந்து உங்களுக்கு லாபம் குறைவாக இருக்கும், உங்களுக்கு வந்து இந்த பிடித்தங்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் மறைச்சிடுறாங்க, அவ்வளோதான்.
ஆமாம், அதான் அதான் இலிப்பு வந்து மோசமான திட்டம் இல்லை.
சில பேர் முகவர்கள் சில பேர் மறைச்சிடுறாங்க.
பட் அது நம்மளுடைய வயதுக்கும் அதில் வந்து நல்ல ஆப்ஷன்லாம் இருக்குது.
ம் ம்
ஏன்னா ட்ரெடிஷ்னல் பிளான்ஸில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ சர்ப்ளஸ் இருக்குது, இதில் வந்து டாப் அப் பண்ணிக்கலாம். ட்ரெடிஷ்னல் பிளான்ல அந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போ அவசரத்துக்கு ஒரு பணம் தேவை அப்படின்னா partial withdrawal allowed in the ULIP, traditional பிளான்ஸில் கிடையாது. அந்த மாதிரி இப்போ மார்க்கெட் சரிவை நோக்கி இருக்கு, இப்பெல்லாம் வந்து டாப் அப் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து நிறைய நா நான்கு விதமான இது இருக்குது, டெட் அண்ட் ஈக்விட்டி. ஸோ அதுலேருந்து ஸ்விட்ச் ஆப்ஷன்ஸ் is available. So அதெல்லாம் வந்து சாதகமான அம்சங்கள்.
அம்சங்கள் உங்களுக்கு.
ஸோ அதனால இது ஒரு நல்ல திட்டம்.
ம்
பட் யாருக்கு தேவை அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுட்டு அதை வாங்கணும், முடிவு பண்ணிக்கணும்.
அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் உங்களுக்கு வந்து. நிச்சயமாக நல்ல தகவல்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதாவது யூலிப் திட்டத்திலே முதலீடு செய்ய விரும்புகிறவர்களுக்கு நீங்கள் நல்ல ஆலோசனைகள். அடுத்த அழைப்பாளரை அழைக்கிறோம். வணக்கம், வணிக வசப்படும். வணக்கம் சார்.
ஐயா காலை வணக்கங்க ஐயா.
வணக்கம், சொல்லுங்க சார்.
ஐயா, எனக்கு வங்கித்துறை முதலீடை பற்றி ஒரு சின்ன டவுட்டுங்க ஐயா.
எங்க எங்கேருந்து எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்க பேர் சொல்லுங்க.
தூத்துக்குடியிலேருந்து மைக்கேல் ராஜுங்க ஐயா.
சொல்லுங்க மைக்கேல் ராஜ்.
ஐயா, அந்த ஜூன் எண்ட்லையும் டிசம்பர் எண்ட்லையும் வங்கிக்கான வட்டி விகிதம் கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க ஐயா.
ம்
இதில் வந்து இப்போ இடைப்பட்ட காலங்களே நாங்கள் வந்து டெபாசிட் பண்ணியிருந்தா அந்த இப்போ ஜூலை ஆகஸ்ட் அப்படிங்கிற மாதம் ஜூன் மாதம் எண்டில் கொடுக்குறாங்க. இப்போ ஜூலை மாதம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் போட்டிருந்தா இந்த ஜூலை ஆகஸ்ட்டுக்குள்ள ரெண்டு மாதம் வட்டி வீதத்தை தினசரி கால்குலேட் பண்ணி தருவாங்களா ஐயா?
ம் ம் நீங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டா?
ஆ, சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் தாங்க ஐயா.
ம் இந்த வட்டி வீதங்கள் எப்படி கணக்கிடப்படுகிறதுங்கிறத கேட்குறாரு.
ஆ அதாவது வங்கிகளில் இப்போ வந்து ஆர்பிஐ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெய்லி, அதாவது முன்னாடி வந்து குவார்டர்லி பேலன்ஸில் தான் அந்த எஸ்பி அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் பண்ணி, இப்போ வந்து பத்து நாளைக்கு பணம் இருந்ததுன்னா அந்த பத்து நாளைக்கு டெய்லி பேசிஸில் பண்ணிவிட்டு, சில வங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாத கடைசியில் கிரெடிட் பண்ணிடுறாங்க. பொதுவாக சில நேஷனலைஸ் பேங்க்கில் என்ன பண்ணுறாங்கன்னா குவார்டர்லி பேசிஸில் கிரெடிட் பண்ணுறாங்க. அது வந்து சேவிங் பேங்கை பொறுத்தவரையில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை பொறுத்தவரையிலும் வங்கிக்கு வங்கி மாறுபடும். அதாவது நீங்கள் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா புரியும், பெர் ஆனம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சில இப்போ ஐந்து ஆண்டுகள் டெபாசிட் போடும்போது காம்பவுண்டட் ஆனுவலைஸ்டு கொடுப்பாங்க. ஒரு ஆண்டு வட்டி வந்து அதை வட்டியோடு சேர்த்து கூட்டு வட்டியாக கொடுக்கக்கூடிய வங்கிகளும் உள்ளன. சில வங்கிகளில் காம்பவுண்டட் மந்த்லி, காம்பவுண்டட் குவார்டர்லி அப்படி இருக்குது. அது வந்து அந்த குமுலேட்டிவ் டெபாசிட் எஃபெக்ட் வரும்போது அந்த மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. சில வங்கி டெபாசிட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சீனியர் சிட்டிசன் அந்த மாதிரி ஸ்கீமில் வந்து மாதம் மாதம் அந்த வட்டியை வந்து அவங்களுடைய சேமிப்பு கணக்குக்கு மாற்றக்கூடிய ஒரு முறையும் வச்சுருக்காங்க. அது வந்து ஒவ்வொரு வங்கிகளை பொறுத்து அந்த அவங்க என்ன ஸ்கீம் வச்சுருக்காங்களோ அதை பொறுத்து மாறுபடும். ஆனால் எஸ்பி அக்கௌண்ட்டில் வந்து டெய்லி கால்குலேஷனுங்கிறது வந்து ஆர்பிஐயோட கைட்லைன்ஸ்.
நிச்சயமாக. அடுத்த அழைப்பாளரை அழைக்கிறோம். வணக்கம். வணக்கம் சார்.
ஹலோ.
ஆ சொல்லுங்க மேடம்.
சார், நான் எஸ்பிஐயில் பணம் பிள்ளைங்க பேரில் போட்டிருக்கேங்க sir. Fifty thousand fifty thousand சொல்லி டூ தௌசண்ட் எயிட்டில் போட்டேங்க சார்.
ம் ம் எதில் போட்டிருக்கீங்க?
ஏஜென்ட் மூலியமாக போட்டேன் எஸ்பிஐயில்.
ஆ சரி.
ஒரே ப்ரீமியம் கட்டினா போதும்னு சொல்லிட்டு வாங்கினாங்க.
ம்
அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஒரு அஞ்சு வருஷம் கட்ட சொல்லி எனக்கு பாண்டில் வந்து அஞ்சு வருஷம் கட்ட சொல்லி போட்டிருக்குங்க சார்.
ம்
என்னால் கட்ட முடியல.
ம்
மூணு வருஷம் ஆச்சு, என்ன சார் பண்ணுறது? அது காசு திருப்பி கிடைக்குமா, திருப்பி கட்டணுமா, ஒன்றும் தெரியல சார்.
சரி சரி. உங்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் கட்டும்போது என்ன சொன்னாங்க?
கட்டும்போது ஏஜென்ட் தான் வந்து வாங்கினது. ஒரே ப்ரீமியம் கட்டினா போதும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்லி ரெண்டு பிள்ளைங்க பேரில் ஒன் லேக் போட்டிருக்கேன், ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக போட்டிருக்கேன்.
சரி.
ஆனால் வாங்கிட்டு அவருக்கே தெரியலைங்க. ஆனால் அஞ்சு வருஷம் பாண்டு வந்திருக்கு, அஞ்சு வருஷம் கட்ட சொல்லி வந்திருக்குது.
ம்
ஆனால் வருஷம் வருஷம் இது வருது, கட்ட சொல்லி நோட்டீஸ் வருது.
ம் உங்களுடைய நிபுணர் அதுக்கு உங்களுக்கு விளக்கத்தை கேட்பார்.
ஆ நீங்கள் கேட்ட மாதிரி அது வந்து உங்கள்கிட்ட வாங்கும்போது ஒரு தடவை கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த திட்டத்தின்படி நீங்கள் வந்து மூன்று ஆண்டுகள் குறைந்தது கட்டணும், ஐந்து ஆண்டுகள் ஸ்கீம், அதுதான் அது. நீங்கள் உங்களால் இப்போ வந்து ஐந்து ஆண்டுகள் கட்ட முடியும் அப்படின்னா கட்டுங்க. ஆனால் தவறுதலாக உங்களுக்கு சொல்லி அதை வாங்கியிருக்காங்க. ஆனால் பணம் வந்து இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம், மூணு வருஷம் கழித்து அதை வாங்கிக்கலாம். வாங்கினா கூட உங்களுக்கு வந்து கட்டின பணம் கிடைக்க வாய்ப்பு இல்லை, அதை விட குறைந்த பணம் தான் கிடைக்க வாய்ப்பு. உங்களால் கட்ட முடியாத பட்சத்தில் அந்த பணத்தை வாங்கி எஸ்பிஐயில் நீங்கள் எடுத்திருக்கிறது வந்து இப்போ எஸ்பிஐயோட இன்சூரன்ஸ் கம்பெனி, எஸ்பிஐயில் ஃபிக்ஸட் டெபாசிட் இப்போ வந்து அதிக வட்டி கொடுக்குறாங்க, எட்டு பர்சன்ட் எட்டரை பர்சன்ட் வருது. அந்த மாதிரி திட்டத்தில் உங்களுக்கு நீண்ட கால முதலீடுக்கு உங்களுக்கு குழந்தை பேரில் முதலீடு செய்கிறது ஒரு சரியான தீர்வாக இருக்கும்.
நிச்சயமாக இந்த இதில் வந்து இதை போல் சரியாக என்ன உள்ள நிலைமை, அந்த திட்டத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லாமல் சில முகவர்கள் சில கமிஷன்கள் என்ப வேண்டும்.
ஆமாம்.